என்ன தாமரை பண்ணுற? திரும்பவும் இட்லி பொடி அரைக்க போறியா? அதுக்குள்ளே காலி ஆயிடுச்சா?
இல்லை இல்லை, நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எந்த ரேஷியோவில் போட்டீங்க, என்னென்ன பொருட்கள் போட்டீங்க, திரும்பி ஒரு வாட்டி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஆ ம் ம்
நான் செஞ்ச மெத்தட்னு சொல்கிறேன். நிறைய பேர் கேட்டதால் அது இப்போ நான் வந்து இந்த கப்பில் தான் போட்டேன், ஓகேங்களா?
ம் ம் ம்
அதில் வந்து என்னென்னா ஒன்றும் இல்லை, உளுந்து மட்டும் ரெண்டு பங்குனா மீதி எல்லாமே ஒரு பங்கு, டூ ஒன்.
ம் ம் அப்படியா?
ஆமாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆ, டூ ஒன்று. ஆ ம்
அதுக்கப்புறம் வந்துட்டு ஜீரகம் வந்து இப்போ சின்ன ஜீரகம் காலி ஆயிடுச்சு.
ம் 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 ம்
நான் இதை எல்லாமே கொஞ்சம் கையளவு இப்போ இந்த இதில் போட்டதால், இப்போ இதில் போட்டேன் இல்லையா, இதில் போட்டதால் இதில் கொஞ்சோண்டு தான், அதில் கொஞ்சோண்டு கால் இது தான் வரணும்.
ம் இவ்வளோ தான் ஜீரக ரேஷியோ. ம் கால் கிடையாது இது.
கால் இல்லை, அது கூட வர வராது.
ஆ ஆ ஓகே, ஒரு சின்ன கையளவு, உங்கள் நுனி கைன்னு சொல்லுவாங்கள்ல, நுனி கையளவு போட்டுக்கோங்க.
ஆமாம், நுனி.
ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனு.
ஆமாம், அதே மாதிரி தான் இதுவுமே, மிளகுமே அதே மாதிரி தான்.
ம் ம் மிளகும் அவ்வளோதான் ரேஷியோ. ஆ
காஞ்ச மிளகா வந்து நான் பையன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் இந்த கலர் காஞ்ச மிளகா தான் போட்டேன், காஷ்மீர் மிளகாய்.
ம் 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 ம்
ஸோ அதனால் வந்து நான் கொஞ்சமாக தான் போட்டேன்.
ம் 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 ம்
அவங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. என்னென்ன போட்டேன்னா பொட்டுக்கடலை, பச்சை பருப்பு,
ம் பச்சை பயிறு. ஓகே.
பச்சை பயிறு, துவரம்பரு துவரம்பருப்பு, மல்லாட்டை, வறுத்த மல்லாட்டை, வறுத்த மல்லாட்டை.
ம் அதுக்கு அடுத்தது வந்து துவரம் பருப்பு. ம் வறுத்த மல்லாட்டை, நாட்டு மல்லாட்டை. ம் வறுத்தது.
இந்த டப்பா பார்க்கும்போது உங்கள் ஊர் ஞாபகம் வருதா உங்களுக்கு?
ஆமாம், மார்க் மணி மல்லாட்டை மிட்டாய்.
ஆமாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இது கடலைப்பருப்பு.
கடலைப்பருப்பு மச்சான் கொடுத்ததா?
உளுந்து மட்டும்தான் வந்து
ம் உளுந்து இதுவுமே வந்து ஊரில் வாங்கினது, தரமான உளுந்து இது.
ரெண்டு பங்கு,
ம் ம் ரெண்டு பங்கு உளுந்து மட்டும் ரெண்டு பங்கு போட்டுக்கோங்க.
ரெண்டு பங்கு. ஆமாம்
இந்த டப்பாவில் ரெண்டு பங்கு. நீங்கள் எந்த டப்பா வச்சுருக்கீங்களோ உங்களுக்கு வீட்டுக்கு ஏற்ற மாதிரி குவான்டிட்டி அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ம் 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 ஆ அதான் எள்ளு போடலாம்.
ஆமாம், மீதி எல்லாம் ஒரு பங்கு தான். இதுதான் நான் பண்ண மெத்தட். நிறைய பேர் எள்ளுலாம் சொல்லியிருந்தீங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணும்போது
ஆ ஆ கொள்ளு போடலாம். உடம்பு குறையுன்னா கொஞ்சம் கொள்ளு போடலாம். மெயினாக லேடிஸுங்களுக்கு கொள்ளு கொஞ்சம் போடுங்க.
சரி, நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது நான் கண்டிப்பாக வந்து எள்ளு போட்டு ட்ரை பண்ணுறேன்.
ம் ம் பூண்டு.
பூண்டு போடணும், மெயினாக பூண்டு தான்.
ஆ பூண்டு நல்லா வாசனையாக இருக்குது.
பூண்டு, கருவேப்பிலை போட்டிருந்தேன்.
ஆ அப்புறம் கொஞ்சம் அன்றைக்கி இதுவும் போட்டியே, இந்த பொடி.
கருவேப்பிலை அது வந்து நிறைய பேருக்கு தெரியல.
ஆ ஆ
பெருங்காயத்தூள் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டாங்க. நான் வந்துட்டு லாஸ்ட்டாக அது வறுத்து அந்த பொடி தானே, அதனால தெரியாது அது, அதனால போட்டேன்.
ம் ஆ ம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டாங்க.
மெயினாக பூண்டு போடுங்க. பூண்டு கருவேப்பிலை போட்டிங்கன்னா செம்ம வாசனையாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம் ஆ கருவேப்பிலை. ஆ
அதுதான் நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்தது.
ம்
இது ரெண்டு தான் மெயின். ஆனால் மீதி எல்லாமே வந்து ஆஸ் யூஷுவல் எல்லோரும் பண்ணுற மாதிரி தான்.
ம் ம் யாருமே வந்து உண்மையாக சொல்ல மாட்டாங்க.
நான் நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது
ஆனால் அட்மின் எல்லாத்தையும் உண்மையாக சொல்லிட்டாங்க. சீக்ரெட் இதில் எதுவுமே கிடையாது. அருமையான இட்லி பொடி செஞ்சு சாப்பிட்டு நல்லா இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.
இதோ பாருங்க,
இங்கே பாருங்கள், அன்றைக்கி அரிசியில் எவ்வளோ தூரம் காலி ஆயிடுச்சு.
எல்லாரும் டப்பாவை மாற்றுங்கன்னு சொல்லுவீங்க, கண்டிப்பாக மாற்றிடலாம் டப்பா.
ஆமாம் ஆமாம், டப்பா நான் அட்மினை மாற்றலாம் நினைக்கிறேன். டப்பாவை மாற்றி என்ன பண்ணுறது?
அதேதான்.
அட்மினை மாற்றினாலுமே அவங்க தரமான டப்பா வாங்கின்னு வந்துடுவாங்க.
ம்,
எதுக்கு இதுக்கு போய் போய் டப்பாலாம் வாங்கின்னு வருவது?
இதுதாங்க.
ம் ஆ ஆ
இந்த மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா நம்ம ஒரு பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆமாம், இட்லி பொடி, எஸ்எம்டி இட்லி பொடி.
எஸ், ஓகே, சரி, ஓகே, thank you.
ம் சரி, ஓகே மக்களே, இதான் இன்க்ரீடியன்ஸ். ஏன்னா இது நிறைய பேர் ஒய்ஃப் கிட்ட கேட்டு இருந்தாங்க, தனியாக மெசேஜ் பண்ணி கூட. நீங்களுமே வந்து பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள், நல்லா இருக்கு இட்லி பொடி, வேற என்னென்ன ஐட்டம் போடலாம், நாங்கள் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தாலும்.
சொல்லியிருந்தாங்க, ரெண்டு பேரும் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் ட்ரை பண்ணோம் நல்லா இருந்ததுன்னு.
ஆ நல்லா இருக்கு, பசங்க விரும்பி சாப்பிட்றாங்க.
நான் எள்ளு போடுறேன், நெக்ஸ்ட் டைம் எள்ளு போடுறேன்.
ம்.